हॉटस्पॉट चालू हॉटस्पॉट चालू करो।
एक फोटो खींचो भाई, अरे कर देना, ले। ये फोटो।
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நண்பா, நான் உங்கள் லோகேஷ் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெல்லி ஆக்ரா நம்ம தாஜ்மஹாலை பார்க்க தான் வந்திருக்கேன். ஷாஜஹான் மும்தாஜுக்கு கட்டியிருக்கிற இந்த தாஜ்மஹால் இப்போ நான் இருக்கேன் நண்பர்களுக்காக. எவ்வளோ அழகாக இருக்குது. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் லோகேஷ் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ரா பக்கத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால், டெல்லிக்கும் அந்த ஆக்ராக்கும் நடுவில் ஷாஜஹான் மும்தாஜுக்கு கட்டின தாஜ்மஹால் அங்கே தான் நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் இதை லைவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதோட என்ட்ரன்ஸ், தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸ் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு டைம் நான் வந்திருக்கேன். என்னுடைய காதலிக்காக நான் ஒன்றும் பண்ணலை, ஓகேங்களா? உண்மையிலே அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. ஷாஜஹான் மும்தாஜுக்கு கட்டின தாஜ்மஹால் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் தான் போக போகிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸில் தான் இப்போ நம்ம இருக்கோம். உள்ளே பார்க்கலாம் நம்ம, ஓகேங்களா? வெளி மாநிலத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து தாஜ்மஹாலை பார்க்குறதுக்காக வராங்க. பாருங்கள், எவ்வளோ பேர் பாருங்கள், எல்லாம் ஃபாரினர்ஸ் தான். அழகாக இருக்குது. உள்ளே போயிட்டுருக்கோம், உள்ளே போயிட்டுருக்கோம் தாஜ்மஹால் பார்க்க. வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல் இருக்குது. வேறு லெவல், சூப்பர் சூப்பர் சூப்பர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், பார்க்காதவங்க நீங்கள் எல்லோரும் நீங்கள் பாருங்கள், நம்ம மீடியாவில் நீங்கள் பாருங்கள்.
तुम्हारी हाइट भी इसका हाइट ताज का हाइट बॉटम से हाइट टॉप तक रखा गया 200।
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப இன்பமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு நான் என் காதலியை கண்டிப்பாக கூப்பிட்டுட்டு வருவேன். அவங்களையும் நான் பார்க்க வைப்பேன். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நண்பர்கள், நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே.
ஓகே நண்பர்கள் எல்லோரும் வாட்ச் அவுட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இவ்வளோ லைவாக நான் கிட்ட அழகாக காட்டினேன் தாஜ்மஹாலை. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. தாஜ்மஹாலை பார்த்துருக்கேன் கிட்ட அழகாக, முதல் வாட்டி நான் பார்த்துருக்கேன். ஓகே, உங்களுக்கு இது மாதிரி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். Thank you.